Pandian store சீரியலோட upcoming promo. இந்த விஜய் டிவியில் இருக்கிற சீரியலுக்கெல்லாம் இப்போ தான் தீபாவளியே வருதாட்டுக்கு. பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லையும் தீபாவளி வருது. இப்போ நம்ம பழனிவேலோட ஒய்ஃப் வீட்டில இருந்து பழனிவேலுக்கு தீபாவளி சீராக எடுத்துகிட்டு வந்து புடவை, வேஷ்டி இதெல்லாம் வச்சு கொடுத்துக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம raaji க்கு அப்படியே மனசு ரொம்ப கவலையாயிடுது. ஏன்னா அவங்க வீட்டில இருந்து வராது இல்லையா? ஸோ நம்ம gomathi இதை பார்த்துட்டு என்னடி பார்க்குற, நமக்கெல்லாம் அந்த குடுப்பனெல்லாம் இல்லை, நம்ம வீட்டில இருந்துலாம் நமக்கு வந்து சீரெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு gomathi சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம பழனிவேலு வெளியில போயிட்டு ட்ரெஸ்ஸு, துணிமணி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வராப்புல. எங்கடா போன அப்படின்னு gomathi கேட்க, கொஞ்சம் பொறுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாம்பாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீரு, வேஷ்டி, சட்டை இதெல்லாம் வச்சு gomathi க்கு கொடுக்குறாப்புல நம்ம பழனிவேலு. உனக்கு கொடுக்கறதுக்கு நான் இருக்கேங்கா அப்படின்னு சொல்லி நம்ம பழனிவேலு சீரை கொடுத்த உடனே நம்ம gomathi கண் கலங்கிடுறாங்க. என்ன இதுக்கப்புறம் இதுக்கு காசு ஏது அப்படின்னு pandiyan கேள்வி மேல கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.